ഞാൻ ഡോക്ടർ ബാലകൃഷ്ണൻ മാധവൻ, கண் மருத்துவர், பாலகிருஷ்ணா கண்ணாஸ்பத்திரியில் வேலை பண்ணுறார். தற்போது ஐடிசி கிராண்ட் சோழிலிருந்து பேசுகிறார். இங்கே ஒரு ஐ கான்ஃபரன்ஸ் is going on. கண்ணின் சுற்றும் கருப்பு பிளாக்கனிங் எப்படி வருகிறது, അതിൻ്റെ ചികിത്സ என்ன, അതിൻ്റെ தடுப்பு முறைகள் என்ன, இந்த சப்ஜெக்டினை குறித்து ஒரு செமினார், ஒரு இலவச கண் மருத்துவ முகாம் நம்ம பாலகிருஷ்ண கண் மருத்துவ நடத்துகிறார். எல்லாரும் வாருங்கள்.
നമ്മുടെ കണ്ണിന് ചുറ്റും കറുപ്പ് നിറം ആരും விரும்புவதில்லை. നമ്മുടെ அழகு கம்மியாக்கு கம்மியாக்குகிறது, പേഴ്സണാലിറ്റി கம்மியாக்குகிறது. இது சிம்பிள் மெத்தட்ஸ், சின்ன சின்ன வழிகளால் அது நமக்கு தடுக்க முடியும். நமக்கு உடம்புல உள்ள எல்லா வியாதிகளும் கண்டுபிடிச்சு அது சிகிச்சை பண்ண வேண்டும். கருத்த கண்ணாடி, அதாவது காலா கருத்த glasses, goggles, visor, cap, mask, குடைகள், சன்ஸ்க்ரீன் க்ரீம்ஸு இதெல்லாம் பயன்படுத்த வேண்டும். നമ്മൾ நிறைய உடம்புல மெடிசின்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அது சிலது அலர்ஜி ஒவ்வாமை வருவான் சான்ஸ் இருக்குது. அது எஸ் எஸ்பெஷலி கான்ட்ராசெப்டிவ்ஸ், அது നമ്മൾ சேஞ்ச் மருந்து சேஞ்ச் பண்ண வேண்டும். അല്ലെങ്കിൽ വേറൊരു കമ്പനിയുടെ അല്ലെങ്കിൽ വേറൊരു ബ്രാൻഡ് யூஸ் பண்ண வேண்டியிருக்கலாம். அண்ட் சென்டட் காஸ்மெட்டிக்ஸ் அது നമ്മൾ தவிர்க்க வேண்டியிருக்கு. சில ப்ராடக்ட்ஸு நம்ம cosmetic products, photo toxic products அது பயன்படுத்திய உடனே உடம்புல അല്ലെങ്കിൽ നമ്മുടെ ஃபேஸில் அலர்ஜி வந்துடும். அது നമ്മൾ கண்ட்ரோல் பண்ண வேண்டியிருக்கு. இது கண்ணு மட்டும் ஏன் கருப்பு நிறமாகுது, வேறு பார்ட்ஸுகளொன்றும் கருப்பாக மாட்டேன், ஏன் காரணம்? கண்ணில் அனாட்டமி, உடல் கூறு, கண்ணில் தோல் ரொம்ப மெலிசாக இருக்குது. அது ஹைலி வாஸ்குலர், நிறைய இரத்த குழாய்கள் இருக்குது, நிறைய நரம்புகள் இருக்குது. அந்த வயசு ஜாஸ்தியாகும்போது நம்ம கண்ணில் உள்ள கொலாஜன்ஸ், ஃபேஷியா இதெல்லாம் மெலிசாகி பலகீனமாகுது. அப்படி பலகீனமாகும்போது என்ன சம்பவிக்குது? அந்த இரத்த குழாய்களை நம்ம வெளியில் தெரியுற மாதிரி வந்துடும். அதே மாதிரி ஃபேட்டு, ரெட்ரோ ஆர்பிட்டல் ஃபேட்டு, ஃபேட்டும் வெளியில் தெரியுற மாதிரி இருக்கும். ஸோ வயசு ஏற ஏற ஆகும்போது அந்த பிரச்சனை வந்துடும். அது தவிர നമ്മൾ சூரிய வெளிச்சம், அதாவது சன் சன்லைட் எக்ஸ்போஷர், அது நிறைய ஃபர்தர் டார்க்கனிங், கண்ணில் இனி அது கருப்பு நிறம் ஜாஸ்தியாக்கிடும். ஓகே, அதனால் அதுதான் வைசரு, ஹெல்மெட்டு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். மேக்ஸிமம் கண்ணில் எக்ஸ்போஷர் வரக்கூடாது. Okay, goggles, visor, cap, mask, குடைகள், சன்ஸ்க்ரீன் ஆயின்மெண்ட்டு இதெல்லாம் നമ്മൾ ரெகுலராக பயன்படுத்த வேண்டியிருக்கு.
அண்ட் ரொம்ப சன்லைட்டு வரும்போது ஆல்ரெடி மெலானின் இருக்கு, அது ஹைப்பர் பிக்மெண்டேஷன் வந்துடும். പിന്നെ ഒരു ചില genetically people are more exposed, Africans, Asians, അവർക്ക് അവരുടെ കണ്ണിൽ മെലാനിൻ ജാസ്തി இருக்குது, അവർക്ക് ഹൈപ്പർ പിഗ്മെൻറ്റേഷൻ, இந்த டார்க்கனிங் ஜாஸ்தி வரான் சான்ஸ் இருக்குது. പിന്നെ നമ്മുടെ ലൈഫ് സ്റ്റൈൽ ചേഞ്ചസ്, நம்ம சோம்பேறி ஆகுது, எக்ஸசைஸ் பண்ண மாட்டேன், அதெல்லாம் தப்பு தான். நிறைய ஃபட்டீக் வரக்கூடாது, டயர்ட்னஸ் வரக்கூடாது, சோர்வு வரக்கூடாது, டீஹைட்ரேஷன், நிறைய தண்ணி நம்ம சாப்பிட வேண்டியிருக்குது. பேலன்ஸ்டு டயட்டு, எல்லா வைட்டமின்ஸும் எல்லா சிறுதான் எல்லா எல்லா இன்க்ரீடியன்ஸும் அதில் இருக்க வேண்டிய, அதான் balanced diet must. Vitamin K, B twelve இதெல்லாம் கரெக்டாகிட்டு கிடைக்க வேண்டியிருக்கும். உடல் பருமனை கண்ட்ரோல் பண்ண கண்ட்ரோல் பண்ண வேண்டியிருக்கும். நமக்கு தேவையான ஹேபிட்டு, ஸ்மோக்கிங்கு, ஆல்கஹாலு, நார்கோட்டிக்ஸு, குடிப்பழக்கம், போதை பழக்கம், இதெல்லாம் உடம்பினை கெடுத்திடும், இன்பேலன்ஸ்டு டயட் ஆகிடும். அது தவிர ஐ ஸ்ட்ரெயின், தேவையில்லாத ஹவர்ஸ் ஹவர்ஸ் மணிக்கூர் மணிக்கூர் கம்ப்யூட்டர் பார்த்து ஓய்வு கொடுக்காம twenty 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 rules follow பண்ணாமல் ஸ்ட்ரெயின் பண்ணும்போது what will happen, inflammation ஜாஸ்தியாகிடும், அது ரத்த குழாய்களை பெருசாக்கிடும், அதை டார்க்கனிங் வந்துடும். ஸோ இந்த ஃபினாமினன்ஸ் இதெல்லாம் நம்ம மனசில் வச்சு சிகிச்சை பண்ண வேண்டியிருக்கு. இதில் என்னென்ன மருந்துகள், ஃபஸ்ட் லைன் ட்ரீட்மெண்ட்டு என்னென்ன நமக்கு பண்ணலாம். முதல்ல நமக்கு கொஞ்சம் ஆயின்மெண்ட்டு க்ரீம் எல்லாம் பண்ண கொடுக்கலாம். அதில் ட்ரிபிள் தெராப்பி, ட்ரிபிள் தெராப்பியில் ஹைட்ரோகுயினோன், ட்ரெட்டினோயின், கோர்டிகோஸ்டெராய்டு க்ரீம், இது அதில் வந்து காம்பினேஷன் இது வச்சுட்டு நமக்கு ரெண்டு வேளை மூணு வேளை கண்ணுகள் சுற்றும் நமக்கு பயன்படுத்தலாம். சில tablets also available, effervescent tablets, eye circ supplement foods are available, Fasco glow tablets is available, vitamin C and retinol hydroquinone combination மாத்திரை is available. അതിൻ്റെ creams also available, R O C retinol correction eye cream available, multi peptide eye cream also கிடைக்கும். Four percent vitamin C under eye cream also available, Himalayan under eye cream also நமக்கு பயன்படுத்தலாம். Clinic all about eye cream is also available. Kumkumadi லேபம் ஓரோரோ பிராண்டுகள் ஒரு கம்பெனியோட இருக்குது. இதெல்லாம் கண்ணிന് சுற்றும் ரெண்டு வேளை மூணு வேளை அப்ளை பண்ண வேண்டியிருக்கு. முன்னாடி நான் சன் க்ரீம் சொல்லியிருக்குது, தேர்ட்டி பர்சன்டேஜ் അതിൻ്റെ எஃபெக்டிவிட்டி உள்ளது தான் நம்ம யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு we can prevent. ഏറ്റവും பெஸ்ட்டு துணி, നമ്മളിപ്പോഴും ക്യാപ്പ്, മാസ്ക്, തുണിയെല്ലാം പോട്ട് അമ്പർല കുട നല്ല യൂസായിരിക്കും, അത് பயன்படுத்த வேண்டியிருக்கும். ஸோ ஃபஸ்ட் லைன் ட்ரீட்மெண்ட்டு இந்த காம்பினேஷன் தான். Second, what are the second line treatment? Second line treatment chemical peels, Or combination with other methods, azelaic acid or along with tretinoin, അതിൻ്റെ ഒരു കോമ്പിനേഷൻ തെറാപ്പി ഇരിക്കും. What are second line treatment? Laser therapy இருக்கு, intense pulsed light therapy, dermabrasion, topical liquiritin, topical rucinol application, kojic acid, അത് സിംഗിളായിട്ടോ ഹൈഡ്രോക്വിനോൺ എന്ന മെഡിസിൻ കൂടി ചേർത്ത് കൂടി പയം பண்ணலாம். ஸோ இது தேர்ட் லைன். இது எல்லா கண்டிஷனும் யூஸ் பண்ண மாட்டேன். இது നമ്മൾ பண்ணும்போது അതിൻ്റെ വേറെ ബോഡി കണ്ടീഷൻ എല്ലാം നമ്മൾ பார்க்க வேண்டியிருக்குது. உடம்பிലുള്ള எல்லா வியாதிகளும், உடம்பிലുള്ള diabetes, blood pressure, heart problem, thyroid, endocrine problems, ഇതെല്ലാം നമ്മൾ കംപ്ലീറ്റ് കറക്ഷൻ பண்ண വേണ്ടിയിരിക്കും. ഓക്കെ, ഇതിൽ ഏതാ തകരാറ് ഇരുന്നാൽ നമ്മൾ കണ്ണുക്ക് ചുറ്റും കറുപ്പ് നിറം ബാധിച്ചിടും. പിന്നെ ഉടമ്പിലുള്ള നിറയെ ഹൈപ്പർ പിഗ്മെൻറ്റേഷൻ കണ്ടീഷൻ ഇരിക്കും. அந்த வியாதிகளெல்லாம் கண்டுபிடிച്ച് പൂർണ്ണമായി ചികിത്സ பண்ண വേണ്ടിയിരിക്കും. എക്സാമ്പിൾ, അലർജി, ஒவ்வாமை. சில ஒரு சில நபர்களுக்கு அலர்ஜி ஜாஸ்தி இருக்கலாம். ஓகே, அவர் ஒரு சில பர்டிகுலர் ஃபுட்டு, சில அவருக்கு அலர்ஜி உள்ளவருக்கு சிலருக்கு பீனட்ஸு, வேர்க்கடலை, ஓகே, முட்டை, முட்டையோட ஒயிட்டு, ஷெல்ஃபிஷ்ஷு, கோதுமை, சோய், டயரி ப்ராடக்ட்ஸ், இதெல்லாம் அலர்ஜி வரலாம். அதெல்லாம் கண்டுபிடிச்சி നമ്മളത് ஸ்டாப் பண்ண வேண்டியிருக்கு. പിന്നെ ഒരു ചിലർക്ക് நைட் ஷேடு ஃப்ரூட்ஸ், அதாவது டொமாட்டோஸ், ஹாட் பெப்பர், மிளகாய், இதெல்லாம் அலர்ஜி வரலாம். அது നമ്മൾ கண்டுபிடிக்கணும். പിന്നെ എന്തെല്ലാം ஃபுட்டு நமக்கு சாப்பாடு நம்ம உடம்புக்கு நல்லது? லைகோபின் ரிச் ஃபுட், அதாவது tomatoes, red bell peppers, antioxidant, അതായത് മില്ലറ്റ്സ്, ചെറുധാന്യങ്ങൾ, അതിൽ വൈറ്റമിൻ കെ, വൈറ്റമിൻ സി ഇതെല്ലാം ഇരിക്കും. Green leafy vegetables, zeaxanthin, omega three fatty acid, അതുള്ള ഫുഡ്, മില്ലറ്റ്സ് മുഖ്യമാണ്. അത് അത് നമ്മൾ നിറയെ സാപ്പിட വേണ്ടിയിരിക്കുന്നത് നമ്മുടെ. പിന്നെ ഉടൽ പരുമനെ കண்டிപ്പായിട്ട് നമ്മൾ ഉടൽ പരുമനെ കൺട്രോൾ பண்ண വേണ്ടിയിരിക്കുക. അത് യോഗാസന, മെഡിറ്റേഷൻ, എക്സസൈസ്. മനസ്സിലെ ടെൻഷൻ வந்துடுச்சாலும் இந்த கண்ணில் கருப்பு வந்துடும். வெயில் மட்டும் இல்லை, டென்ஷன் வந்தால் கூடி வரலாம். அப்போ தலை எப்பொழுதும் மேலே வச்சால் രക്തക്കുഴാய்கள் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகிடும், டார்க்கனிங் கம்மியாகிடும். கோல்டு கம்ப்ரெஷன், அதாவது തണുത്ത തണ്ണി ഇല്ലെങ്കിൽ വെള്ളരിക്ക, ടീ ബാഗ്സ്, ഇതെല്ലാം കണ്ണിന് ചുറ്റും അപ്ലൈ பண்ணும்போது അത് വയ്ക്കുമ്പോൾ അത് കറുപ്പ് നിറം കമ്മിയാകலாம். പിന്നെ ജനറലായിട്ടുള്ള ഞാൻ ചൊല്ലുന്നത് അലർജി, രണ്ടാമത് അനീമിയ, രക്തക്കമ്മി, അത് ശരി பண்ண വേണ്ടിയിരിക്കും. എക്സിമ, ജനറൽ അലർജി, ഇതെല്ലാം കൺട്രോൾ பண்ண വേണ്ടി വേണ്ടിയിരിക്കും. ഒരു ചില വ്യാധികൾ, acquired hyper pigmentation, endocrinopathies, metabolic diseases, metal induced pigmentation, neoplastic or tumour condition, nutritional conditions, physical agent, systemic sclerosis, toxin and drug induced, acute localized circumscribed condition, ephelides, erythromelanosis, exogenous Ochronosis and fixed drug friction melanosis, iatrogenic uh, condition, lentiginosis, melasma, poikiloderma, Civatte, Reichel melanosis, secondary condition, hyperpigmentation, post infection, inflammation, post traumatic, systemic uh, condition like eczema, lichen planus, uh, systemic lupus erythematosus, macular amyloidosis, morphea, erythema, dyschrom, uh, dyschrom, uh, dyschromicum persistence, pityriasis versicolor, disseminated conditions are there, endogenous ochronosis, idiopathic eruptive maculopathic pigmentation, lichen planus, pigmentosus, mastocytosis, phytophotodermatitis. இப்படி நிறைய ஸ்கின் டிசீசஸ் இருக்குது. அது உடம்புல ஏது பாகங்களிலும் வரலாம். அது கண்ணில் பாதித்தால் அது நம்முடைய கரெக்டு ட்ரீட்மெண்ட் நல்லா ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் பக்கம் போய் அதெல்லாம் சிகிச்சை பண்ண முடியும். கண்ணில் பாதிப்பு வரும்போது கண்ணிൻ്റെ அனாட்டமி, അതിൻ്റെ ഓപ്പറേഷൻ, സർജറി எல்லாம் கண் டாக்டர்ஸ் தான் அவருக்கு தான் தெரியும். அந்த கண்ணில் பாதிப்பு வரும்போது ஏதாவது பெட்டர் மெயின்டைன் பண்ணியது அது வயசாகக்கூடாது. காஸ்மெட்டிக் ப்ராப்ளம் கரெக்ஷன் பண்ணியதுக்கப்புறம் பர்மனெண்ட்லியும் வேறு வியாதிகள், அதாவது கண் இமைகள் உள்ளே போகலாம், வெளியில் போகலாம், என்ட்ரோபியன், எக்ட்ரோபியன், ஸ்கார் வரலாம். அது ஒரு சில கிராக்ஸ் சில குவாலிஃபைடு டாக்டர்ஸ்னு பக்கம் போகாமல் வேறு ஒருவரோட பக்கம் போகும்போது அவர் நிறைய சரியாக சிகிச்சை கொடுக்காமல் குணம் அடையுന്നതിന് പകരം அலர்ஜி மட்டும் ஜாஸ்தி வரலாம். இது நம்ம தவிர்க்க வேண்டியிருக்குது. அது நம்பிக்கையான மாடர்ன் ட்ரீட்மெண்ட்டில் പോകുന്നത് நல்லது. அதில் சயின்டிஃபிக் பேசிஸ் இருக்குது. ஸோ கண்ணில் என்ன பிரச்சனை வந்தாலும் அது முதல்ல கண்ட்ரோல் பண்ணி அதோட உடம்புல உள்ள பிரச்சனை வரும்போதும் எல்லாம் வந்து thyroid, diabetes, hypertension, okay, and vitamins. அது நம்மளை ஏதோ சின்ன ப்ராப்ளம் இருந்தால் கூடி அதெல்லாம் கண்டுபிடிச்சி கரெக்ஷன் பண்ண வேண்டியிருக்குது. Okay.
Karada scan reveals various defects of the body. Karada scan உடம்புல உள்ள குறைபாடுகளை எடுத்து காட்டுகிறேன். After taking history and counseling, therapist depending on Mudra, Adi Mudra, Brahma Mudra and Narasimha Mudra. And uh, keep your both hands back side and uh, bend forward. This is called Shashankasana or Mahamudra. Then take the hands uh, forward, but, but uh, keep in Chin Mudra, bend forward. This is called Mandukasana. Mandukasana, the benefits asana.